என் குருநாதர் முதல்வர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, மனைவி கர்ப்பமாக இருக்க வேண்டிய இடத்துல கவனிக்க வேண்டியவைகள்னு இன்றைக்கி நம்ம அந்த இதை பற்றி பார்க்க போகிறோம்ங்க. ஒருத்தரோட மனைவி கர்ப்பமாக இருக்கையில என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்ங்க. ஒருத்தரோட மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கையிலிங்க, அவர் வந்து இன்னொரு குழந்தை இருந்தால் மகனுக்கோ மகளுக்கோ மொட்டை அடிக்கிறது ஆகாதுங்க. அதே மாதிரி இவரும் முடி வெட்டுறது ஆகாதுங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அடித்தளம்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுறதுமும் பண்ணக்கூடாதுங்க. பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது கடலில் வந்து குளிக்கக்கூடாதுங்க. தொலைதூர பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் போகக்கூடாதுங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் புரியலைங்கன்னா கூட இன்னும் ஒரு நல்ல விளக்கம் கொடுக்க பாருங்க. ஒருத்தரோட மனைவி கர்ப்பமாக இருக்கும்போதுங்க, முடியை வெட்டாமல் முடி நிறைய வளர்த்துக்கிட்டு இருக்கிறது மிகவும் நல்ல விஷயங்க அது. முடி வெட்டாமல் முடி விட்டுருக்காங்கல்லங்க. எங்கள் வீட்டில் கர்ப்பமாக இருக்காங்க, அதனால் நான் முடி விட்டுருக்கேங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அது ரொம்ப நல்லதுங்க. இப்போ அவர் கூட அந்த பிறந்த குழந்தைக்கு இப்போ அந்த முடி விட்டுருக்காரு நிறையாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் போய் ஏதாவது ஒரு கோயிலில் வந்து மொட்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வைங்க, குழந்தையோட ஆயுள் வந்து அபிவிருத்தியாகும், நல்லா நீடிக்குங்க. அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுங்கிறது வந்து நமக்கு மாசமாக இருக்கும்போது வீடு கட்டலாமா அப்படின்னா பண்ணக்கூடாதுங்க. கர்ப்பிணி பெண்கள், அதாவது மாசமாக இருக்கிற பெண்கள் வந்து கடலில் குளிக்கிறது வந்து தப்புங்க. இப்படி குளித்தா என்ன ஆகுங்க கேட்டிங்கன்னா, குழந்தையோட உடல் உறுப்புக்கள், அதாவது ஹேண்டிகேப்பாக பிறந்துருவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, குழந்தைய வந்து அந்த மனைவி, அதாவது வந்து ஒருத்தர் பிரெக்னண்ட்டாக இருக்கும்போது கடலில் போய் குளித்தாங்கன்னா உடல் ஊனமுற்ற குழந்தைய பிறக்குங்க. அதன் நீண்ட தூர பயணம் செஞ்சோம்னா அதுவும் வந்து அந்த குழந்தை வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் இந்த விஷயங்களை கணக்கில் வச்சுக்கிட்டு நல்ல முறையாக வாழுங்க. வணக்கம்.